வணக்கம்.
பெரியபாளையம்.
அன்பார்ந்த பெபிள்ஸ் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்டு தாங்க. இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அற்புதமான கோவிலுக்கு தான் இன்னைக்கு நாங்கள் போக போகிறேன். இது ஒரு ஆன்மீக பயணம் தான். நம்ம பெரியபாளையம் பவானி அம்மனை தான் இன்னைக்கு பார்த்து தரிசிக்க போகிறேன். பெரியபாளையம் போகிறதுக்கு உங்களுக்கு கோயம்பேடுலேருந்தும் பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது, ஆவடியிலேருந்தும் உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது, அதை விட்டால் ரெட் ஹில்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்றைக்கி நான் பண்ண போகிறது என்னென்னா, நம்ம மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பதி பஸ் ஏறி பெரியபாளையத்தில் இறங்கி தான் இந்த பெரியபாளையத்தம்மனை தரிசிக்க போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த பஸ்ஸை ஏறுவோம், எவ்வளோ நேரத்தில் பெரியபாளையம் ரீச் பண்ணுறன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம நடைமேடை மூணில் தான் உங்களுக்கு இங்கேருந்து திருப்பதி போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து ஏபி பஸ்ஸில் ஏறினாலும் நீங்கள் பெரியபாளையம் இறங்கலாம். அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டு பஸ் இருக்கும்போது எதுக்கு ஏபி பஸ்? வாங்க பார்க்கலாம், எந்த பஸ் கிடைக்குதுன்னு தெரில, எந்த பஸ் கிடைக்குதோ அதில் போகலாம் வாங்க. இன்னைக்கு இந்த அமராவதி பஸ்ஸில் தான் நான் பெரியபாளையம் போக போகிறேன். நார்மல் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு ஒரு பஸ்ஸு கூட வரவே இல்லைங்க இங்கே. அதனால் சரி இந்த பஸ்ஸே ஏறுவோம். நம்மளுக்கு என்ன, பெரியபாளையம் எப்படி போகிறது, எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகிறோன்றதான முக்கியம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த travel வீடியோ எப்படின்றத பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே மாதவரம் பஸ் டிப்போலேருந்து இந்த ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கேருந்து உங்களுக்கு திருப்பதி போகிற பஸ்ஸு மேக்ஸிமம் வந்து ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் பெரியபாளையத்துக்கு டிக்கெட் எடுப்பாங்க. இன்றைக்கி நான் வந்த நேரத்தில் ரொம்பவே பஸ் கம்மி தான். பட் இருந்தாலும் எனக்கு இந்த அமராவதி பஸ்ஸில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சீட்டு கிடச்சிதுங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பரான கூலிங்கில் ஏசி, சீட் கம்ஃபர்டபுளாக சான்ஸே இல்லை, சூப்பராகவே இருக்குது. திருப்பதி போனோன்னா கூட இந்த பஸ்ஸை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பதி பஸ்ஸு தான். சீட்டோட ஏர் பார்க்கலாம், சும்மா ஜம்முன்னு இருக்குது. வா. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர் பர்சன் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மாதவரத்துலேருந்து உங்களுக்கு ஊத்துக்கோட்டை போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நீங்கள் பெரியபாளையம் போகலாம். அதே நேரத்தில் இந்த திருப்பதி பஸ்ஸில் வந்து மேக்ஸிமம் சீட்டு ஃபுல்லானோடனே நீங்கள் இந்த பெரியபாளையம் போகிறதுக்கு நீங்கள் பஸ் ஏறலாம். இல்லை பஸ் ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, அப்படியே ஆப்போசிட் வந்து ரவுண்டானால கிராஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரெட்யூஸ் போகிற பஸ்ஸு வரும். அது ஏறி நீங்கள் ரெட்யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெட்யூஸ்லேருந்து பெரியபாளையத்துக்கு கண்டிப்பாக பஸ் வசதி அவைலபிளாக இருக்கும்.
டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் டென். இப்போது எத்தனை மணிக்கு பெரியபாளையம் ரீச் பண்ணுறோன்றதை நம்ம அங்கே போய் பார்க்கலாம். மாதவரத்துலேருந்து இப்போது ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க போயிட்டுருக்கு. இப்போது உங்களுக்கு வர்றது தான் புழல் ஜெயில்.
சென்னையோட புழல் ஜெயில தான் இன்றைக்கி பார்க்குறீங்க. இன்றைக்கி என்னமோ தெரியல, ரொம்ப கூட்டமாகவே இருக்குது. புழல் தாண்டின உடனே அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா காவாங்கரை bus ஸ்டாப்பு. இங்கேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குது. இந்த நெல்லூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிராஃபிக்காக தாங்க இருந்தது நான் வரும்பொழுது.
இப்போது நீங்கள் பார்த்தது தான் புழல் ஏரி. இப்படியே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு Red Hills main market, Red Hills bus ஸ்டாண்டுக்கு எல்லாமே போகிறவங்க போகலாம். இந்த bus உங்களுக்கே தெரியும், ஏபி bus பைபாஸில் தாங்க போயிட்டுருக்கு. இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நடுவில் ஸ்டாப்பிங் வைஸ்லாம் எதுவுமே வராதுங்க. மாதவரம் விட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு பெரியபாளையத்தில் தான். வாங்க பார்க்கலாம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அண்ட் ஸ்ட்ரெயிட்டாக போனால் திருவள்ளூர் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இந்த ரேவதி ஸ்டோர்ஸை ஒரு ரெட் ஹில்ஸ் லேண்ட்மார்க்காக நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா பாடியநல்லூர் டோல்கேட்டுங்க.
இப்போது நம்ம ரெட் ஹில்ஸ் பாடியநல்லூர் எல்லாமே கிராஸ் பண்ணி தாங்க வந்துட்டுருக்கோம். இப்போது நீங்கள் பார்த்தது தான் இந்த வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ் ரோடு. அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் வந்துடும். ஈஸியாக வண்டலூர் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம். இப்போது அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா பாடியநல்லூர் டோல்கேட்டு. இந்த ரூட் வைஸ் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர்றதா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தாங்க. தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஃபஸ்ட் டைம் போகிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அமராவதி ஏசி bus செமி ஸ்லீப்பரில் போகும்போது வெளியில் இருக்கிற நாய்ஸஸ்லாம் எதுவுமே உள்ளே அதிகமாக வரல. ஸோ ஒரு சூப்பரான ஏசி செமி ஸ்லீப்பர் bus தாங்க. ஆக்சுவலி இது திருப்பதி bus. நீங்கள் திருப்பதி போகிறவங்க கூட இதை கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜேர்னியாக இருக்குது. அந்த ஏர் சஸ்பென்ஷன்லாம் வந்து நீங்கள் டம்மு டம்முன்னு இந்த சஸ்பென்ஷன்ஸில் உங்களுக்கு குழியில் விழும்போது இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இந்த வண்டியில் இல்லை. ரொம்பவே பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு, பெஸ்ட்டு.
இப்போது bus லெஃப்ட்டு கட் ஆகிற இந்த இடம் தாங்க ஜெகப்பன்சத்திரம் கூட்ரோடு. இந்த கார்னரும் ஒரு மெயின் பஸ் ஸ்டாப் தாங்க. உங்களுக்கு மின்ட்டுலேருந்து வர்ற பஸ் ஆகட்டும், கோயம்பேடுலேருந்து வர்ற பஸ் ஆகட்டும், ஏன் இந்த ரெட்ஹில்ஸ்லேருந்து வர்ற bus கூட இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு தாங்க போகும்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தது தான் ஜெகப்பன்சத்திரம் கூட் ரோடு. இங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணி தான் இப்போ போயிட்டுருக்கோம். இதே ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போனால் உங்களுக்கு கன்னிபுத்தூர் அண்ட் அதுக்கப்புறமா வர்றது தான் இந்த பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில். பாடியநல்லூர் டோல்கேட் தாண்டின உடனே உங்களுக்கு இந்த கொசஸ்தலை ரிவர் வருங்க. இந்த கொசஸ்தலை ரிவர் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடாது. போனீங்கன்னா திரும்ப இந்த பெரியபாளையம் கட்டிங் வர்றதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் ரிவர்ஸ்லேயே வர வேண்டியிருக்கும். அதனால பிரிட்ஜுக்கு முன்னாடியே மேக்ஸிமம் நீங்கள் சர்வீஸ் லைன் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா இந்த ஜெகப்பன்சத்திரம் கூட்டு ரோடு வந்து ஜாயின் பண்ணிடலாங்க. ஏன்னா இந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாப்பிங் வைஸ் எதுவுமே கிடையாது. ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கன்னிகை பேர். இங்கே உங்களுக்கு பெட்ரோல் பங்க் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஜெகப்பன்சத்திரம் டு பெரியபாளையத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு சின்ன டவுன்னே சொல்லலாம். நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் எல்லாமே வர்றதா இருந்தால் இது ஒரு பஸ் ஸ்டாப் தாங்க. பெரியபாளையத்தம்மன் கோயிலுக்கு நடந்து போகிறவங்கள இங்கே நீங்கள் பார்க்கலாம். கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல்கள்லாம் இருக்குது. கோவில் ஆடி மாதம் வந்து ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்ற மாதம்னே சொல்லலாம். கோவிலில் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு அம்மனை பார்க்குறோம். ஓகே வியூவர்ஸ், கன்னிப்புத்தூர் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஊத்துக்கோட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது, ஆந்திரா பார்டர். ஸோ வாங்க பெரியபாளையம் ரீச் பண்ண போகிறோம், போகலாம். இந்த பஸ்ஸோட சீட் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கலாம். சூப்பரான குஷன். நம்ம நார்மல் ஏசி பஸ் தாங்க. உங்களுக்கு சைட்லேயே three pin plug charging point இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால் வைக்கிறதுக்கு உண்டான பெடல்ஸ் சூப்பராக இருக்குது. பேப்பர்ஸ் வைக்கிறதுக்கு கூடவே உங்களுக்கு வாட்டர் கேனும் கொடுத்துட்றாங்க. எல்லா பேசஞ்சருக்கும் ஒரு வாட்டர் can கொடுத்துட்றாங்க. அதனால் வாட்டர் can தான். ஸ்க்ரீன் லாங் ஜேர்னி தான், four hours one and half hours ஆகும். ஸ்க்ரீனை போட்டு நீங்கள் தூங்குறதா இருந்தாலும் தூங்கிக்கலாம். இல்லை நான் இப்போது ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் ஜேர்னின்றதுனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க. மொத்தத்தில் bus பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓ, நம்ம வந்துட்டோம்.
பேசஞ்சர். ஓகே, நன்றி, வணக்கம். ஓகே வியூவர்ஸ், மாதவரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். வந்த travel டைம்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எல்லாமே மைனஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த பஸ்ஸில் இங்கே நான் பெரியபாளையம் வந்து ரீச் பண்ணிட்டேன். இங்கேருந்து டெம்பிள் பக்கத்தில் தான். இந்த வீடியோவை நான் இங்கே ஃபினிஷ் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் கோவிலுக்கு எப்படி போகிறது, அங்கே கோவிலில் என்னெல்லாம் சிறப்பு இருக்குது, ஸ்தல வரலாறு என்னன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க.